Welcome friends, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது sixth to tenth standard வரைக்கும் உள்ள தமிழ் புக்கில் உள்ள நூல்கள் மற்றும் அந்த நூல்களோட பாடல் எண்ணிக்கை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன நூல்கள் இருக்குது, அதில் மொத்தம் எத்தனை பாடல்கள் எத்தனை அடிகள் இருக்குதுன்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் மூதுரை. மூதுரையில் வந்து மொத்தம் முப்பத்தி ஒரு பாடல்கள் இருக்குது. அடுத்தது ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவையில் நூறு பாடல்கள் இருக்கு. அடுத்தது நாலடியார். நாலடியார்ல மொத்தம் நானூறு பாடல்கள் இருக்கு. அடுத்தது பழமொழி நானூறு. பழமொழி நானூறு பழமொழி நானூறுல மொத்தம் நானூறு பாடல்கள் இருக்கு. பேர்ல நானூறு வந்துருச்சு, பழமொழி நானூறு, மொத்தம் நானூறு பாடல்கள். அடுத்தது அறநெறிச்சாரம். அறநெறிச்சாரம்ல மொத்தம் இருநூத்தி இருபத்தி அஞ்சு பாடல்கள் இருக்கு. நீதிநெறி விளக்கம். நீதிநெறி விளக்கம்ல நூத்தி ரெண்டு பாடல்கள். அடுத்து கலிங்கத்து பரணி. கலிங்கத்து பரணியில மொத்தம் ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தாளிசைகள் உள்ளது. அடுத்தது திருமந்திரம். திருமந்திரம்ல மொத்தம் மூவாயிரம் பாடல்கள் இருக்கு. இதுல மூவாயிரம் பாடல்கள் இருக்கிறதுனால இதை தமிழ் மூவாயிரம்னு சொல்லுவாங்க. அடுத்தது தமிழ் விடு தூது. தமிழ் விடு தூதுல மொத்தம் இருநூத்தி அறுபத்தி எட்டு கன்னிகள் உள்ளது. கன்னிகள்னா ரெண்டு ரெண்டு அடியா வச்சு பாடுறதுக்கு பேர் தான் கன்னிகள். அதே மாதிரி மொத்தம் இருநூத்தி அறுபத்தி எட்டு கன்னிகள் உள்ளது. அடுத்தது ராவண காவியம். ராவண காவியம்ல மொத்தம் மூவாயிரத்தி நூறு பாடல்கள் இருக்கு. அடுத்தது நாச்சியார் திருமொழி. நாச்சியார் திருமொழியில மொத்தம் நூத்தி நாற்பத்தி மூன்று பாடல்கள் உள்ளது. அடுத்தது முத்தொள்ளாயிரம். முத்தொள்ளாயிரம்ல மொத்தம் தொள்ளாயிரம் பாடல்கள் உள்ளது. முத்தொள்ளாயிரம் வந்து மூன்று அரசர்களை பற்றின தொள்ளாயிரம் பாடல் தான் முத்தொள்ளாயிரம். அதனால தொள்ளாயிரம் பாடல்கள் உள்ளது. அடுத்தது மதுரை காஞ்சி. மதுரை காஞ்சியில மொத்தம் எழுநூத்தி எண்பத்தி இரண்டு அடிகள் உள்ளது. அடுத்தது குறுந்தொகை. குறுந்தொகையில மொத்தம் நானூத்தி ஒரு பாட்டு பிளஸ் ஒரு கடவுள் வாழ்த்து பாட்டு இருக்கு. கடவுள் வாழ்த்து நீங்களாக மொத்தம் நானூத்தி ஒரு பாடல்கள், கடவுள் வாழ்த்து சேர்த்து நானூத்தி ரெண்டு பாடல்கள் உள்ளது. அடுத்தது முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டுல மொத்தம் நூத்தி மூன்று அடிகள் உள்ளது. அடுத்தது பெருமாள் திருமொழி. பெருமாள் திருமொழியில நூத்தி அஞ்சு பாசுரங்கள் உள்ளன. அடுத்தது தேம்பாவணி. தேம்பாவணியில மொத்தம் மூவாயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சு விருத்தப்பா உள்ளது. அடுத்தது மலைப்படுகடாம். மலைப்படுகடாம் நூல்ல மொத்தம் ஐநூத்தி எண்பத்தி மூன்று அடிகள் உள்ளது. அடுத்தது யசோதர காவியம். யசோதர காவியம்ன்ற நூல்ல முன்னூத்தி இருபது பாடல்கள் அல்லது முன்னூத்தி முப்பது பாடல்கள், ரெண்டுமே புக்ல கொடுத்திருக்காங்க. முன்னூத்தி இருபது அல்லது முன்னூத்தி முப்பது பாடல்கள். அடுத்தது புறநானூறு. புறநானூறுல மொத்தம் நானூறு, புறநானூறு, அதனால மொத்தம் நானூறு பாடல்கள் பிளஸ் ஒரு கடவுள் வாழ்த்து பாட்டு இருக்கு. கடவுள் வாழ்த்து நீங்களாக மொத்தம் நானூறு பாடல்கள் உள்ளது. இந்த வீடியோல நம்ம sixth to tenth standard வரைக்கும் உள்ள தமிழ் புக், அதில் உள்ள நூல்கள் மற்றும் அதுல எத்தனை பாடல்கள் பாடல்கள் இருக்குது, அதோட எண்ணிக்கை தான் நம்ம இந்த வீடியோல பார்த்திருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.